ரெண்டாயிரத்தி பதினாறில் சென்னையவே உலுக்குன ஒரு கொடூரமான சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சென்னையில் இருக்க ராயப்பேட்டையில் முத்து நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே இருக்கிற ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வந்திருக்கு. அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் எல்லாத்துக்குமே அந்த துர்நாற்றம் அடிச்சிருக்கு. ஆனால் அக்கம் பக்கத்தில் இருக்க யாருக்குமே இந்த ஸ்மெல் எங்கேருந்து வருது அப்படிங்கிறதே தெரியல. அதுக்கப்புறம் போக போக துர்நாற்றம் அதிகமாக ஆரம்பிக்குது. அப்போதான் அது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு குறிப்பிட்ட வீட்டில இருந்து தான் வருது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிய வருது. அந்த வீட்டில் சின்னராஜ் அப்படிங்கிற ஒரு முப்பத்தெட்டு வயதான நபர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரை கூப்பிட்டு உங்கள் வீட்டில இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வருது, என்னன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கள் வீட்டில் ஒரு எலி செத்து போயிருச்சு, அதுல இருந்து தான் இந்த துர்நாற்றம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலியை எடுத்துட்டு போய் வெளியே போட்டிருக்காரு. பொதுமக்கள் முன்னிலையில அந்த எலி தான் செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலியை எடுத்துட்டு போய் வெளியே போட்டிருக்காரு. ஆனால் அந்த எலியை அப்படி எடுத்துட்டு போய் அவர் அப்புறப்படுத்தினாலும் வீட்டில இருந்து துர்நாற்றம் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்திருக்கு. இதனால சந்தேகப்பட்ட மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வீட்டோட உரிமையாளருக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சின்னராஜோட வீட்டில இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வருது அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவரு சின்னராஜை கான்டாக்ட் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கலான்னு பார்த்தா அவரோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. இதுக்கப்புறம் அவரு அந்த ஏரியா பக்கமே வரல, அவர் வீட்டுக்கும் வரவே இல்லை. இதனால் அந்த வீட்டு உரிமையாளர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர்கிட்ட இருக்க ஸ்பேர் கீயை வச்சு அந்த வீட்டை ஓப்பன் பண்றாங்க. அப்படி வீட்டோட ஓனர் அந்த வீட்டை திறந்து பார்க்கும்போது அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டாரு. அந்த வீட்டுக்குள்ள நான்கு பெண்களோட இறந்த உடல் சடலமா இருந்திருக்கு. நான்கு உடலுமே சிதஞ்ச நிலையில இருந்திருக்கு. அதிர்ந்து போன வீட்டு உரிமையாளர் என்ன பண்றாரு அப்படின்னா, உடனடியாக ராயப்பேட்டை போலீஸ்க்கு ஃபோன் பண்றாங்க. இந்த குடியிருப்பு அமைஞ்சிருக்க இடத்துக்கு பக்கத்துல இருந்து இரநூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்தோன்னா உடனடியாக போலீஸும் கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்து பார்க்கும்போது போலீஸே ஒரு நிமிஷம் அதிர்ந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அந்த உடல்கள் சிதைஞ்சு போன நிலையில இருந்திருக்கு. உடலை பார்க்கும்போதே உடல் அரை நிர்வாணமா இருந்திருக்கு. இதனால இந்த இறந்த உடலோட உடல் உறவு வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸே திங்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற நான்கு உடலையும் மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த மக்களுக்குமே அதிர்ச்சி. போலீஸ் சந்தேகப்பட்ட மாதிரியே அட்டாப்சி ரிப்போர்ட்லையும் இறந்த உடலோட உடல் உறவு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதுல போலீஸ்க்கு பிரைம் சஸ்பெக்ட் யார் அப்படின்னா, அந்த வீட்டில் தங்கியிருந்த முப்பத்தெட்டு வயதான சின்னராஜ் அப்படிங்கிறவர் தான். உடனடியாக அவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. சின்னராஜ் வீட்டோட அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே உங்கள் வீட்டில் எப்போ துர்நாற்றம் அடிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அப்போ இருந்து அவர் அந்த வீட்டு பக்கமே வரதில்லை. இதுக்கு மேலே இங்கே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. உடனடியாக போலீஸ் அவரை எல்லா இடத்துலையுமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மெரினா பீச்சில் சுற்றிட்டு இருந்த சின்னராஜை கைது பண்ணுறாங்க போலீஸ். அவரை கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் மொத்த உண்மையும் அவர் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன விஷயத்தை கேட்க கேட்க போலீஸே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் கொடூரமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. சின்னராஜ் போலீஸ்கிட்ட என்னதான் கன்ஃபஸ் பண்ணாரு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். அந்த சம்பவத்துக்குள்ளே போனால் காரைக்குடியில் மீனா அப்படிங்கிற ஒரு பெண் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. திருமணமாகி ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஆனால் மீனாக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து அவங்க கணவரோட கருத்து வேறுபாடு அதிகமாக இருந்திருக்கு. அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டிருக்கு. இந்த காரணத்தினால மீனா அவங்களோட கணவரை விட்டு பிரிய ஆரம்பிக்கிறாங்க. பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த மூன்று மகள்களை கூட்டிக்கிட்டு பழனி அப்படிங்கிற ஊருக்கு போயிடுறாங்க.
காரைக்குடியில் அவங்க கணவரோட மீனா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டு கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அவங்க பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த மூன்று மகள்களும் மீனா கூட தான் இருந்திருக்காங்க. அந்த மூன்று மகள்களையும் காப்பாத்துறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பழனி அப்படிங்கிற ஊரில் போய் ஒரு பேக்கரியில் வேலைக்கு சேர்றாங்க. பழனியில் இருக்க ஒரு ஏரியாவில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கேயே ஒரு பேக்கரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வர வருமானத்தை வச்சு தன்னோட மூணு மகள்களையும் படிக்க வச்சிருக்காங்க. இப்படி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் அந்த பேக்கரிக்கு ஸ்வீட் போட வந்த ஒரு நபரோட பழக்கம் ஏற்படுது. மீனாக்கு முப்பத்தெட்டு வயதான சின்னராஜ் அப்படிங்கிற ஒரு நபரோட பழக்கம் ஏற்படுது. அவரு அதே பேக்கரியில் ஸ்வீட் சப்ளை பண்ணுற ஒரு நபராக இருந்திருக்காரு. இதனால் அவர் அடிக்கடி பேக்கரிக்கு வந்து போகிறதுனால இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பழக்கம் ஏற்படுது. இந்த பழக்கம் நாளடைவில் ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்க பழக்கம் போக போக அதிகமாகுது. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் சின்னராஜ் மீனாவை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மீனாவையும் அவங்களோட மூன்று மகள்களையும் கூட்டிகிட்டு சென்னையில் இருக்க ராயப்பேட்டை அப்படிங்கிற ஊருக்கு வந்துடுறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நாலு வருஷம் இவங்க ஒன்றா தான் வாழ்ந்துருக்காங்க. பேக்கரிகளுக்கு ஸ்வீட் சப்ளை பண்ணுற ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு சின்னராஜ். அவரோட வருமானத்தை வச்சு இந்த குடும்பமே வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் போக போக சின்னராஜ் கூடயும் அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டிருக்கு. மீனாக்கும் சின்னராஜுக்கும் அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டிருக்கு. இவங்களுக்குள்ள எப்போல்லாம் சண்டை வருமோ அப்போல்லாம் மீனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீ வீட்டுக்குள்ளே தூங்கக்கூடாது, வெளியே போய் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிடுவாங்க. இவங்களுக்குள்ள இந்த மாதிரி அடிக்கடி சண்டைகள் வரும். இது அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருமே அடிக்கடி பார்த்துருக்காங்க. அப்படி சண்டை வரும்போதெல்லாம் மீனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீ வீட்டை விட்டு வெளியே போ, வெளியே படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருப்பாங்க. அதனால இவங்களுக்குள்ள சண்டை வந்துச்சு அப்படின்னா சின்னராஜ் எப்பவுமே வெளியே தான் படுத்துக்குவாங்க. ராயப்பேட்டையில் இருக்க முத்து நகர் அப்படிங்கிற ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் தான் இவங்க குடியிருந்தாங்க. இப்படி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது சின்னராஜ் வந்து அவங்களோட மகள்களோடையே தவறான உறவுல ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. அதாவது மீனாவுக்கு முந்தைய கணவரோட பிறந்த மூன்று மகள்களோட தவறான உறவுல ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. ஸ்டெப் ஃபாதராக இருக்கக்கூடிய சின்னராஜே இந்த மாதிரி தவறான உறவுல ஈடுபடுறாரு அப்படிங்கிறத மீனானால ஏற்றுக்கவே முடியல. இதனால மீனா ஒரு கட்டத்தில் சின்னராஜை பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. போக போக அவங்கள வெறுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. என்னோட மகள்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தப்பான உறவுலேயே நான் வந்தேன். ஆனால் நீ என்னோட மகள்கள்கிட்டயே இந்த மாதிரி நடந்துக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோவத்தினால இவங்களுக்குள்ள அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி சண்டை போடும் போதெல்லாம் சின்னராஜ் வெளியே தான் படுத்துக்குவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் சின்னராஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உன்னோட மூணு மகள்களில் ஒரு மகளை எனக்கு திருமணம் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இதை கேட்டோன்னே மீனாக்கு என்ன சொல்கிறது அப்படிங்கிறதே தெரியல. இதுக்கு மேலே நம்ம இவன் கூட இருந்தோம் அப்படின்னா நம்ம மூணு பொண்ணுங்களையும் இவன் நாசம் பண்ணிடுவான், அதனால் இவனை விட்டு பிரியறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் நீ வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, எப்போவுமே வெளியே தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போ சின்னராஜோட மனசில் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இவங்களை கண்டிப்பாக பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுது. இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரவே சரியாக ஜூன் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மீனா அவங்க மூன்று மகள்களோட வீட்டுக்குள்ளே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு சரியாக ஜூன் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு அதிகாலை நாலு மணி அளவுல சின்னராஜ் அந்த வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. அங்க இருக்கிற ஒரு உலக்கையை எடுத்து அங்க இருந்த நாலு பேர்த்தையுமே கொடூரமான முறையில தலையிலேயே அடிச்சு கொலை பண்ணியிருக்கார். கொலை பண்ணதுக்கப்புறம் இரண்டு நாட்கள் அந்த இறந்த உடலோடையே உடல் உறவு வச்சிருக்காங்க. அதாவது மீனாவோட மூன்று மகள்களோட இறந்த உடலோட உடல் உறவு வச்சிருக்காரு. அவங்க இறந்து போனதுக்கு அப்புறமும் இரண்டு நாட்கள் அதே வீட்டில் தங்கி அந்த இறந்த சடலங்களோட உடல் உறவு வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் இந்த உடல்கள் அழுகி போய் துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதை தொடர்ந்து தான் அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருமே துர்நாற்றம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு மேலேயும் நம்ம இந்த வீட்டில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆள் வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகியிருக்காரு. இது எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் போலீஸ்கிட்ட கன்ஃபியூஸ் பண்ணிட்டாரு சின்னராஜ். இந்த விஷயத்தை கேட்டு போலீஸே ஒரு நிமிஷம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. உடனடியாக சின்னராஜை கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறாங்க. மூணு வருஷமாக இந்த கேஸ் வந்து கோர்ட்டில் போயிட்டு இருந்திருக்கு. சரியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் மாதம் இவருக்கு நாலு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. சென்னையில் இருக்க மகிழா நீதிமன்றம் இந்த நான்கு கொலைக்கும் சேர்த்து நான்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்போ மீனாவோட குடும்பத்தை சேர்ந்தவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக அவருக்கு தூக்கு தண்டனை தான் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதறி துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த நாலு கொலைக்கும் சேர்த்து நான்கு ஆயுள் தண்டனையை கொடுத்துருக்காங்க. தன்னோட மகள்களாக பார்க்கக்கூடிய மூன்று மகள்களையும் கொடூரமான முறையில் கொலை பண்ணி அந்த இறந்த உடல்களோட உடலுறவு வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் போலீஸை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சென்னையவே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இந்த கேஸை முழுசாக நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.